முருகன் அருள் ஜோதி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, கடிகாரம் எந்த திசையில் மாட்டணும், எந்த திசையில் மாட்டக்கூடாது. ஒருவருக்கு நம்ம கடிகாரத்தை அன்பளிப்பாக கொடுக்குறோம், பரிசாக கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த செயலை சரியாக செஞ்சு தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கடிகாரத்தை பொறுத்தவரை வீட்டில் வடக்கு, கிழக்கு, மேற்கு திசையில் உள்ள சுவர்களில் மட்டுமே மாட்ட வேண்டும். தெற்கு திசை நோக்கியுள்ள சுவர்களில் மாட்டக்கூடாது. ஒருத்தருக்கு நம்ம கடிகாரத்தை பரிசளிக்கிறோம், அன்பளிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு முறையான பேட்ரி அப்படின்னு சொல்ல செல்லு போட்டு தான் நம்ம கொடுக்கணும். முறையாக இயங்கும் நிலையில் உள்ள கடிகாரத்தை மட்டுமே மற்றவர்களுக்கு பரிசளிக்கணும், இல்லைன்னா அன்பளிப்பாக கொடுக்கணும். நம்ம இயங்காத நிலையில் உள்ளதை கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்னா அது நம்ம உறவுகளுக்கிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதாக சொல்கிறாங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.